பசங்க படம் வாய் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்ததே விஜய் சேதுபதி தான். கில்லி படம் நடிச்சிருக்கேன், கிரீடம் நடிச்சிருக்கேன். சின்ன சின்னது தான் அது. வந்து நம்ம வந்து ஸ்க்ரீனில் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போயிடும். இதான் நான் தான் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே அந்த சீனே முடிஞ்சிடும். சூரியன் வந்து ஃப்ரெண்டு தான். அதாவது சினிமாவுக்கு அது ட்ரை பண்ணுற காலத்துலேருந்தே நட்பு தான். விலங்கு வந்து ஒரு வெப்சீரிஸ்லேயே ஒரு ட்ரெண்டிங்காக அது பேசப்பட்டது. கை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஸ்கை தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பர்சனை தான் நம்ம மீட் பண்ண போகிறோம். இயல்பா அட நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்காரேப்பா, இவரை ஸ்க்ரீனில் பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். ஆமாம், அப்படி ஒரு இயல்பான நடிப்புனாலையும் காமெடியில் இவர் சாதாரணமாக பண்ணால் கூட போதும், நமக்கு அப்படி ஒரு மனசுக்கு பிடிக்கும். வாகை சூடவால நிஜமாவே வாகை சூடிய ஒரு நபர்னு சொல்லலாம். திரு விமல் அவர்களை தான் நம்ம சந்திக்க போகிறோம். நடிகர் விமல் அவர்கள், வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
எப்படி இருக்கு எங்க தோஹா கத்தார் எப்படி இருக்கு?
தோஹா கத்தார் ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே இருக்க எல்லா மக்களும் ரொம்ப நல்லா இனிமையாக பழகுறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பாசமான மக்கள், பாசமான ஒரு நட்புக்கு சொந்தக்காரவங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்படி நீங்க இன்னைக்கு தோஹால என்ட்ரு ஆகியிருந்தாலும் சினிமால என்ட்ரின்ற ஒன்று இருக்குது இல்லையா? அந்த சினிமால என்ட்ரி அப்படின்னு ஒன்று பண்ணும் பொழுது குடும்பத்தில் பல எதிர்ப்புகள் இருந்திருக்கும். அந்த எதிர்ப்புகளை தாண்டி தான் அந்த சினிமா என்ட்ரின்ற ஒன்று நடந்திருக்கும். அது எப்படி உங்கள் வாழ்க்கையில் சாத்தியமாச்சு?
வழக்கமாக படிச்சுட்டு நானும் சினிமாவுக்கு ட்ரை பண்ணேன். வழக்கமாக வீட்லேயும் கொஞ்சம் எதிர்ப்புகள்லாம் இருந்தது. அப்புறம் பார்த்தாங்க, அவங்களே விட்டுட்டாங்க, சரி போடா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு பசங்கன்ற படம் மூலியமாக ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிது.
சரி, இதுதான் வேற வழியே இல்லை, இந்த பையனுக்கு இதுதான் தலையில் எழுதியிருக்குன்னு நினச்சி விட்டாங்களா?
தண்ணி தெளிச்சு விட்டாங்க.
இல்லை, அப்படி விட்டதுனாலவோ என்னவோ எங்களுக்கு ஒரு நல்ல நடிகர் கிடைச்சிருக்காங்க. அப்புறம் அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, இன்னைக்கு நீங்க வளர்ந்து ஒரு பிரபலமா ஒரு நடிகராக வளர்ந்துட்டீங்க. உங்களை மாதிரி ஒரு நபர் உங்களுக்கு பார்க்கும்போது இது அட நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த பையன் இப்போதான் புதுசாக சினிமாக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அந்த பையனுக்கு நீங்கள் ஒரு அட்வைஸ் கொடுக்கணும், நான் செஞ்ச தப்பெல்லாம் நீ செஞ்சிடாதப்பா, இந்தந்த இடத்துல சரிப்படுத்திக்கோன்னா நீங்கள் எப்படியெல்லாம் அந்த நபருக்கு அட்வைஸ் கொடுத்து அவரை வளர்க்கணும் அப்படின்னு நினைப்பீங்க?
அட்வைஸில் எல்லாமே ஒரு அனுபவத்துலேருந்து தான் வரும். இப்போ எனக்கே வந்து உள்ளே வந்தோன்னே, இது சினிமான்றது அது ஒரு கடல் மாதிரி உள்ள, அது உள்ளே வந்தோன்னே நிறையா விஷயங்கள் சினிமா வந்து நம்ம கற்றுக் கொடுக்கும். அதுமாரி கற்றுக்கிட்டு அந்த அனுபவத்தோடு வந்தாச்சுன்னா அது கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ம்.
நன்றி சார். அழகா நான் எவ்வளோ லென்த்தியாக பேசினாலும் ஷார்ட்டாக ரெண்டு லைனில் ஆன்சர். சூப்பர். இப்படிதான் படத்துலேயே இதே மாதிரி தான் நீங்கள் எப்போ அப்படி பெருசாக டைலாக் பேசி முடிச்சிருப்பாங்க, நீங்கள் கடைசியாக ரெண்டே வார்த்தையில் ஃபுல்லத்தையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
எவ்வளோ நேரம் பேசுகிறோம் எவ்வளோ நேரம் பேசுகிறோங்கிறது முக்கியம் இல்லை, என்ன பேசுகிறோங்கிறது தான் முக்கியம்.
செமையாக இருக்கு.
சூப்பர். மதியம் லஞ்ச் ஓவர்னு நினைக்கிறேன் எங்களுக்கு. இவ்வளோ அழகாக அருமையாக பேசிகிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு அடுத்து கூத்துப்பட்டறையில் சேர்ந்தீங்க இல்லையா?
ஆமாம்,
சேர்ந்த உடனே அங்கே ஒரு நபர் உங்களுடைய தவறுகளையும் சுட்டி காட்டி சரியான நேரத்தில் உங்களை தோள் தட்டி கொடுத்து ஒரு நபர் மேம்படுத்தினார். உங்களுடைய நண்பர் விஜய் சேதுபதி அவர்கள். அவர்களை பற்றி, அவர்களுடைய நட்பை பற்றி, உங்கள் ரெண்டு பேருனுடைய நட்பை பற்றி எங்களுக்காக ஷேர் பண்ணிக்கோங்களேன்.
ரெண்டு பேரும் கூத்துப்பட்டில் இருந்தோம் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு அந்த அஞ்சு அந்த டைமில். இப்போ எப்படி இருக்காப்புல அதே மாதிரி எனக்கு ஒன்றும் பெருசாக எனக்கும் அவருக்கும் ஒரு டிஃப்ரென்ஸாக இல்லை. ரெண்டு பேரும் வந்து சினிமா வாய்ப்பு தேடின காலத்துலேருந்து பழக்கம். அப்போ எப்படி பழகுறோம் அதே மாதிரி தான் இப்போவும் பழகிட்டு இருக்கோம். நல்லா தான் எல்லாத்துக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கிற ஒரு மைண்ட் செட் அப்போவுமே இருந்தது சேதுக்கு. இப்போவும் அந்த இது இருக்குது.
பரவாயில்ல, எவ்வளோ உயரத்திற்கு வளர்ந்த பிறகும் அந்த வந்து தலைக்கு ஏற்றிக்காமல் இருக்கக்கூடிய நபர்களை வந்து சிக்டா அவார்ட்ஸ் இங்கே கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க.
பசங்க பசங்க படம் வாய் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்ததே விஜய் சேதுபதி தான். ஆமாம்,
கிளாப்ஸ் பண்ணலாமே, இது எப்படி சும்மா விட்டுறது? அந்த முதல் படம் அனுபவம் எப்படி இருந்தது? படம் ரிலீஸ் ஆன உடனே உங்களுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் பாராட்டுன்னு ஒன்று யார்கிட்ட இருந்தாவது கிடைச்சிருக்கும் இல்லையா? ஏன்னா எதிர்பார்த்துருக்க மாட்டோம் முதல் படம் வரும்பொழுது அது எப்படி மக்கள் அக்செப்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது அந்த தருணம்.
நான் வந்து பசங்க வந்து நான் முத முத பார்த்தது வந்து சங்கம் தேட்டரில். அப்போ தான் ஐயோ நம்ம நடித்த படம். ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கேரக்டர், இந்த கில்லி படம் நடிச்சிருக்கேன், கிரீடம் நடிச்சிருக்கேன், சின்ன சின்னது தான். அது வந்து நம்ம வந்து ஸ்க்ரீனில் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போயிடும். இதான் நான் தான் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே அந்த சீனே முடிஞ்சிடும். அப்படியெல்லாம் இருந்துட்டு முத முத வந்து இந்த பசங்கங்கிற படத்தில் கொஞ்சம் ஃபுல்லாக லென்த்தாக வந்தோம்ல, அது பார்க்கும்போது ரொம்ப அந்த சத்தியம் தேட்டரில் தான் பார்த்தேன். இன்ட்ரோலில் நான் உள்ள தேட்டருக்குள்ளே போகும்போது என்னை யாருமே எனக்கு தெரியல. ஆனால் இந்த இன்ட்ரோல் முடிச்சுட்டு இன்ட்ரோலில் வரும்போது எல்லோரும் என்னை பார்த்து ஓய் சூப்பர் மீனாட்சி சுந்தரம் கலக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது அது அந்த முதல் பாராட்டு இன்னும் என்னால் மறக்க முடியாது.
ரொம்ப மகிழ்ச்சி சார். அது இந்த மாதிரி தருணம் அப்படியே எங்களுக்கே அதுக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. அப்புறம் களவாணி வாகை சூடவா எவர் கிரீன் ஃபேவரட்னு சொல்லிடுவோம். அதுவும் களவாணிலலாம் வந்து ஐயோ இது நம்ம ஊர் பையன்பா, இதே மாதிரி தான் நடந்துச்சு அந்த பால்டாயின் சீன்லாம் வந்து சான்ஸே இல்லை. சூரி சாரோட உங்களோட காம்பினேஷன், அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கும் எப்படி அந்த பாண்டிங் அப்படியே ஸ்க்ரீனில் பார்த்தோன்னே சிரிக்க வச்சிடுறீங்க, அது எப்படி?
சூரியன் வந்து ஃப்ரெண்டு தான். அதாவது சினிமாவுக்கு ட்ரை பண்ணுற காலத்துலேருந்தே நட்பு தான். தெரியல, ரெண்டு பேரும் எப்படி இயல்பாக பேசிக்கிறோமோ அதே மாதிரி தான் ஸ்க்ரீன்லேயும் தெரியுது.
ஆன்சர் எல்லாமே ரொம்ப இயல்பாக ரொம்ப கேஷுவலாக சூப்பராக இருக்கு சார். ஆனால் அப்படியே இயல்பாக உங்கள் நடிப்பு மாதிரியே இருக்குது. இன்னும் நிறைய படங்கள் உங்களுக்கு கிடைக்கணும், நிறைய வாய்ப்புகள் வரணும், நல்ல நல்ல படங்கள், நல்ல நல்ல கதைகள், சீரீஸ் ஒன்று அதை நம்ம விட்டுறவே முடியாது, விலங்கு சீரீஸ். அதை பற்றின அனுபவம் எப்படி அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிது, அந்த கேரக்டர் பற்றி எங்களுக்காக பகிர்ந்துக்குங்களேன்.
விலங்கு பிரசாந்த் நம்ம தம்பி தான் டைரக்டரு. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு படத்துக்கான கதையாக தான் இருந்தது. அது போக போக ஸ்கிரிப்ட் டெவலப் ஆக டெவலப் ஆக வந்து அது கொஞ்சம் பெரிய லெவலில் பெரிய சீனாக வந்துருச்சு. அதனால் அது வந்து ஒரு வெப் சீரிஸாக அப்படியே கன்வெர்ட் ஆயிடுச்சு. விலங்கு வந்து ஒரு வெப் சீரிஸ்லேயே ஒரு ட்ரெண்டிங்காக அது பேசப்பட்டது. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
சார், எத்தனை கேரக்டர் பண்ணியிருந்தாலும் சார், நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு கேரக்டர் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் நீங்கள் நடித்த படத்தில் உங்களுக்கு மிகவும் பிடித்தது எது?
களவாணி அரிக்கி
ரியல் லைஃபாகவும் அப்படியே இருந்ததுனாலயா இல்லை எப்படி
இருக்கலாம்.
நான் ஒரு அஞ்சு ஆறு ஏழு வார்த்தைகள் பேசினாலும் ஒரே வார்த்தையில் அழகாக பதில்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நடிகர் விமல் அவர்களுடன் நேர்காணலில் இருக்கிறோம். இவர் இன்னும் மேலும் பல படங்களை செய்து எங்களுக்கு வெற்றி படங்களாகவும் நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் உங்களை வந்து சேர வேண்டும் என்று ஸ்கை தமிழ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி sir, thank you so much.
நன்றி. ஸ்கை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.